Good morning to all, welcome to our Vetri I A S Academy. இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. இதை பற்றியான ஒரு தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது யாருக்கானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளிகளில் வந்து பணிபுரியக்கூடிய அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தற்பொழுது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றிய நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது பேப்பர் ஒன் பேப்பர் டூ நடத்துவதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில், அதாவது டபிள்யூ டபிள்யூ டாட் டிஆர்பி இதிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு அதாவது பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு வெளியிடப்படுகின்றது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அதாவது விண்ணப்பிக்கக்கூடிய யார் அப்படின்னு சொன்னால் பணிபுரியும் ஆசிரியர்கள் என்ன செஞ்சுக்கலாம், விண்ணப்பிச்சுக்கலாம். எப்போ அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க ஆசிரியர்களாக நியமனம் செய்யப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான தேர்வு இது. இந்த தேர்விற்கான விண்ணப்பங்கள் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம இணையதளம் மூலமாக நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்கக்கூடிய நாள் எது அப்படின்னு சொன்னால் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு கரெக்ஷன் டேட்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஜனவரி மந்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு எக்ஸாமினேஷன் டேட் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே. இதுக்கான எப்படி அப்ளை பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் யார் அப்ளை பண்ணிக்கலாம், என்ன கேட்டகரிஸில் வருவீங்க, உங்களோட எக்ஸாமினேஷன்ஸ் ஃபீஸ் எவ்வளோ, இதை பற்றின அனைத்து தகவல்களையுமே நம்மளோட அகாடமி சேனலில் ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ பேப்பர் ஒன் பேப்பர் டூவுக்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் தேர்வு எழுதுறதுனால அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக ஈவினிங் கிளாஸஸும் வீக்கெண்ட் கிளாஸஸும் நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்தே படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைனில் டெஸ்ட் பேஜஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு உங்களை தனியான ஒரு ஷெட்யூல்ஸ் மூலமாகவே நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். கடைசி வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் தேர்வுகளை கவனமாக எழுதிக்கலாம். உங்களுக்கான மாடல் கொஸ்டின்ஸும் என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் ரெடி பண்ணி தனியாகவே கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம அகாடமியோட ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு அதன் மூலமாக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். Thank you.